இதை சிவவாய்க்கு ரொம்ப அழகா சொல்றாரு. நீள வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர். பெரிய வீடு கட்டிட்டப்பா, காத்து கூட நுழைய முடியாத அளவு கதவு போட்டு வச்சுக்கிற, பெரிய பெரிய கதவு போட்டு வச்சுட்டேன். அதனால் சொல்றார், நீள வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர், காலன் வந்து நின்ற போது கைப்பசந்தி நின்றீரே. இதெல்லாம் பண்ணி யமனை எப்படி அடிக்கணும்னு கத்துக்கலையேடா நீ அப்படின்றார் இல்லையா? அப்ப எப்படி கத்துக்கணும்னு சொல்றாரு. ஓடம் உள்ள போது ஓடி உலாவலாம், ஓடம் உள்ள போது உறுதி பண்ணி கொள்ளலாம். ஓடம் உடைந்து போனால் ஆடும் இல்லை கோலும் இல்லை, அனாதை அனாதையேன்னாரு. இந்த உடல் ஓடம்ட்டாரு. இந்த உடல் இருக்கிற வரைக்கும் நீ ஓடி உலாவலாம்டா. இந்த உடலை வச்சுக்கினே நீ உறுதி பண்ணிக்கணும்டா. இந்த உடலை வச்சு நீ உறுதி பண்ணிக்கலன்னா உடல் உடஞ்சி போச்சுன்னு சொன்னால் அனாதையாக போடுவிடா நீ அப்படின்ட்டார். அப்போ அது ஏன் ஆடு கோலுன்னாரு போய் அனாதைன்னு சொல்லிட்டு போயிடலாமே.